செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட 43 ஊராட்சிகளில் உள்ள 512 நபர்களுக்கு 3.50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கான பணி உத்தரவு ஆணை வழங்கும் நிகழ்ச்சி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. ஒன்றிய பெருந்தலைவர் ஏழுமலை, திமுக ஒன்றிய செயலாளர் சிற்றரசு ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு, ஒன்றிய பெருந்துணை தலைவர் பிரேமா சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான ஆணைய படிவத்தை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் வெங்கடேசன், ஒன்றிய கவுன்சிலர் நாகப்பன், தலைவர் குமுதா மதுரை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சித்தாமூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் ஒன்றிய பெருந்தலைவர் ஏழுமலை தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் சிறப்பு அழைப்பாளர்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு, துணை ஆட்சியர் ராஜன் பாபு, செய்யூர் வட்டாட்சியர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றனர். இந்த முகாமில் ஊராட்சி மன்ற தலைவர் குமுதா மதுரை, திமுக ஒன்றிய கழக செயலாளர் சிற்றரசு, துணை பெரும் தலைவர் பிரேமா சங்கர், ஒன்றிய கவுன்சிலர் நாகப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் செங்கல்பட்டு மாவட்டம் இலத்தூர் ஒன்றியம் பவஞ்சூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் ஒன்றிய பெருந்தலைவர் சந்திர ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் சிறப்பு அழைப்பாளர்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு மற்றும் மாவட்ட வழங்கல் அலுவலர் சாகிதா பர்வின் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றனர். இந்த முகாமில் ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி பாபு, திமுக ஒன்றிய செயலாளர் முகையூர் பாபு, ஒன்றிய கவுன்சிலர் சுஜாதா பாரதி பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் பேருந்து நிலையத்தில் 23 புதிய பேருந்துகளின் சேவையை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கும்பகோணத்தில் தினமும் நவகிரக கோவில்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவது போல் முருகன் கோவில்களுக்கும் அடுத்த மாதம் தொடக்கத்தில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு புதிய வழித்தடம் அந்த சட்டமன்ற உறுப்பினர்களிடத்திலிருந்து பெறப்பட்டு துவக்கப்பட்டிருக்கிறது.
அடுத்த கட்டமாக இந்த கல்லூரிக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கல்லூரி பள்ளிகளுக்கு சரியான நேரத்தில் பேருந்து செல்ல வேண்டும் என்பது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு வழங்கியிருக்கின்ற அறிவுரை. இந்த துறை சார்பாக எப்பொழுதெல்லாம் ஆய்வுக் கூட்டம் நடைபெறுகிறதோ அதை எங்களிடத்தில் கேட்டு உறுதி செய்து கொள்வது முதலமைச்சருடைய பழக்கமாக இருக்கிறது. முதல் ஆண்டிலே கொரோனா மிக உச்சத்தில் இருந்த நேரத்தில் தனியார் பள்ளியிலே படித்த மாணவர்கள் கட்டணம் கட்ட முடியாத நிலையில் இருந்தபொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் அரசு பள்ளியிலே சேர்ந்து கொள்ளலாம் என்ற அந்த அழைப்பு விடுத்த காரணத்தினால் அரசு பள்ளிகளில் சேர்க்கை அதிகரித்தது. ஆனால் அந்த ஆண்டு எதிர்பாராமல் கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்குமான அந்த பேருந்துகளுடைய பயன்பாடு இன்னும் கூடுதலாக தேவைப்பட்ட அந்த சூழல் ஏற்பட்டது. அதை அந்த ஆண்டு சரி செய்தோம். அதற்கு அடுத்த ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெண் கல்வியை முன்னேற்றுவதற்கு புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அரசு பள்ளியிலே 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை படித்தால் அவர்கள் கல்லூரியில் படிக்கும் போது மாதம் 1000 வழங்கப்படும் என்ற அந்த அறிவித்த திட்டத்தின் காரணமாக அரசு பள்ளியிலே மாணவிகள் சேர்க்கை அதிகரித்தது. அதேபோல் கல்லூரிகளிலும் மாணவிகள் சேர்க்கை அதிகரித்தது. ஆனால் அந்த ஆண்டும் தேவை அதிகரித்தது. அதனையும் போக்குவரத்து துறையும் கல்வித்துறை அலுவலர்களோடு இணைந்து வாட்ஸ்அப் குழுக்கள் அமைத்து அதனை சரி செய்தோம். இந்த ஆண்டு தமிழ் புதல்வன் திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக அரசு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் மாணவர்களுடைய சேர்க்கை அதிகரிக்கும் என்பதனை உத்தேசித்து அதற்கான நடவடிக்கை எடுத்து வருகிறோம். எனவே எங்கே தேவை இருக்கிறதோ அதற்கேற்ப கோரிக்கை வருகிற இடத்தில் அந்த பேருந்துகள் இயக்கப்படும்.
திண்டுக்கல் பேகம்பூர் பகுதியில் குட்கா மற்றும் புகையிலை பொருட்கள் விற்பனைக்காக வீட்டில் பதுக்கி வைத்திருப்பதாக தெற்கு காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டிருந்த போது பேகம்பூர் நத்தர்ஷா தெரு பகுதியில் உள்ள முகமது ஜக்கரியா வீட்டில் 105 கிலோ குட்கா மற்றும் புகையிலை பொருட்கள் பதுக்கி வைத்திருப்பது தெரியவந்தது. இதனை அடுத்து குட்கா மற்றும் இருசக்கர வாகனம் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் தப்பி ஓடிய முகமது ஜக்கரியாவை திண்டுக்கல் நகர் தெற்கு காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி கவரப்பாளையம் தெருவில் தியாகராஜன் என்பவர் அவரது மகன்கள் செந்தில்குமார், புருஷோத்தமன் ஆகியோருடன் கூட்டு குடும்பமாக வசித்து வருகிறார். இந்நிலையில் இவர் தனது குடும்பத்துடன் குற்றாலம் சென்றுவிட்டு திரும்பி வந்து பார்க்கையில் வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோ உடைக்கப்பட்டு 5 சவரன் நகை, அரை கிலோ வெள்ளி, 50,000 ரூபாய் கொள்ளை போனது தெரியவந்தது. இதுகுறித்து அவர் அளித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற புவனகிரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் திம்மாவரம் பகுதியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆப்பூர் சந்தானம் தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் நேரடியாக மனுவை பெற்றார். இந்த முகாமில் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் உதயா கருணாகரன், புலிப்பாக்கம் திம்மாவரம் ஒன்றிய கவுன்சிலர் அருள் தேவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நெல்லை மாநகராட்சியின் ஆணையாளராக இருந்த தாக்கரே சுபம் ஞானதேவ் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதை தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூடுதல் ஆட்சியராக பதவி வகித்து வந்த சுகபுத்ரா IAS நெல்லை மாநகராட்சி ஆணையாளராக நியமிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவர் இன்றைய தினம் முறைப்படியான கோப்புகளில் கையெழுத்து இட்டு மாநகராட்சி ஆணையாளராக பதவியேற்றுக் கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த புதிய ஆணையாளர் சுகபுத்ரா, நெல்லை மாவட்டத்தின் நீராதாரமாக இருக்கும் தாமிரபரணி நதியை பாதுகாப்பதற்கான புதிய திட்டங்கள் மாநகராட்சி அதிகாரிகளுடன் இணைந்து மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மாநகராட்சியின் வரி வருவாய் பெருக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையராக பொறுப்பேற்றிருக்கிறேன். நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணைக்கிணங்க நான் இன்னைக்கு பொறுப்பேற்றிருக்கிறேன். முதலாவதாக நான் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக. எல்லாரும் ஒரு டீமாக சேர்ந்து நம்ம மக்களுக்கு என்னென்ன சேவைகள், எக்ஸாம்பிள் இப்போ நம்ம மாநகராட்சி சார்பாக குடிநீர் தண்ணி, underground sewage system, cleanliness of the city, நம்ம தாமிரபரணி ஆறுடைய மீன்ஸ் பாதுகாப்பு, இந்த மாதிரி என்னென்ன பேசிக் ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அந்த ஃபெசிலிட்டிஸு மீன்ஸ் முழுமையாக ஒரு நல்லபடியாக மீன்ஸ் மக்களுக்கு கொடுக்குறதுல முழு முயற்சி எடுத்து நான் செயல்படுறேன்னு நான் தெரிவித்துக்கிறேன். அதே போல் நம்ம மாநகராட்சியினுடைய ரெவென்யூ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக என்னென்ன நடவடிக்கை இருக்கோ நம்ம டீம் இருக்காங்க, எல்லா மீன்ஸ் செக்ஷன்ஸ் இருக்கும். எனக்கு முன்னாடி ஒர்க் பண்ண கமிஷனர்ஸ் கூட நான் நேரடி மீட், இதுக்கு வரதுக்கு முன்னாடியே நேரடி மீட் பண்ணி ப்ளஸ் ஃபோனில் கூட தொடர்பு கொண்டு நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் மீன்ஸ் ஒரு ஸ்டடி பண்ணி ஒரு நல்லபடியாக நம்ம மாநகராட்சிக்கு கூட அந்த ரெவென்யூ இன்க்ரீஸ் பண்ணி, ரெவென்யூ இன்க்ரீஸ் பண்ணால் மீன்ஸ் நல்லா மீன்ஸ் மக்களுக்கு செயல்பட மாதிரி. ஸோ நான் மீன்ஸ் ஒர்க் பண்ணுறேன்.
திருச்சி மாவட்டம் தாளக்குடி அருகே உள்ள அகிலாண்டேஸ்வரி நகரை சேர்ந்தவர் இளஞ்செழியன். இவர் தனது மகன் விவேக்குடன் வீட்டின் மாடியில் தூங்கிக் கொண்டிருந்தார். மனைவி சுகுணா முதல் தளத்தில் உள்ள வீட்டின் ஹாலில் படுத்து உறங்கியுள்ளார். இந்நிலையில் காலை சுகுணா எழுந்து பார்த்தபோது வீட்டின் படுக்கை அறையில் இருந்த பீரோ உடைக்கப்பட்டு அதில் வைத்திருந்த 39 பவுன் தங்க நகை, 20,000 பணம், பூஜை அறையில் வைத்திருந்த 2 கிலோ மதிப்புள்ள வெள்ளி பொருட்களை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றது தெரியவந்தது.
பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்த சமயபுரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து கொள்ளை சம்பவம் நடந்த வீட்டை பார்வையிட்டு வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் தாலுகா மேலக்குறிச்சி கிராமத்தில் டேங்க் ஆபரேட்டராக உள்ளவர் சாமுவேல். இவர் கடந்த 22ஆம் தேதியன்று அப்பகுதியில் உள்ள மாரியம்மன் கோவிலில் விளையாடிக் கொண்டிருந்த 10 வயது சிறுமியை அவரது வீட்டிற்கு அழைத்து சென்று பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். பின்னர் இது தொடர்பாக சிறுமியின் தாய் சிறுபாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சாமுவேலை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி தருமபுரி பழைய பேருந்து நிலையத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழக அரசு மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும், சிறு குறு தொழில்கள், கட்டுமானம், கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனை ஆகியவற்றில் உயர்த்தப்பட்டுள்ள மின் கட்டணத்தை வாபஸ் பெற வேண்டும், 2 மாதத்திற்கு ஒருமுறை மின் கட்டணம் கணக்கிடுவதை கைவிட்டு மாதம் மாதம் மின் கட்டணம் கணக்கீடு செய்வதை உத்தரவாதம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட முழக்கங்களை எழுப்பினர். சென்னை புழல் எம்ஜிஆர் நகர் பகுதியில் உள்ள சுமார் 30க்கும் மேற்பட்ட வீடுகள் நீர்நிலை பகுதிகளில் ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டு இருந்ததை பொதுப்பணித்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் காவல்துறை உதவியுடன் அகற்றும் பணி நடைபெற்றது. அப்போது பொதுப்பணித்துறை அதிகாரிகள், வருமான வரித்துறை அதிகாரிகள், மாதவரம் கோட்டாட்சியர், மாதவரம் வட்டார வளர்ச்சி அலுவலர் என பல்வேறு அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர். தூத்துக்குடி புதிய துறைமுக கடற்கரை பகுதியில் இருந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் மூலம் மீனவர்கள் மீன்பிடித்து வருகின்றனர். இந்நிலையில் தற்போது சாலை மீன்கள் சீசன் துவங்கியுள்ளதால் அதிக அளவு சாலை மீன்கள் கிடைத்து வருகின்றன. ஒரு படகிற்கு 50 கிலோ முதல் 100 கிலோ வரை சாலை மீன்கள் கிடைப்பதாலும் சாலை மீன்கள் ஒரு கூடை ரூபாய் 1600 வரை விற்பனையாவதாலும் மீனவர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேலும் மீனவர்கள் பிடித்து வரும் மீன்கள் ஐஸ் மூலம் பதப்படுத்தப்படாமல் அப்படியே கொண்டுவரப்படுவதால் வெளி மாவட்டங்களை சேர்ந்த ஏராளமான வியாபாரிகள் வந்து வாங்கி செல்கின்றனர். தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பருவதனஹள்ளி, செங்கனூர், மாங்கரை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து பருவதனஹள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட சேவை மைய கட்டிடத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் மின்சார வாரியம், வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் உள்ள குறைகள் குறித்து மனுக்களை பொதுமக்கள் அளித்தனர்.
கடலூர் அருகே சென்னை கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலையை கடக்க முயன்ற முதியவர் மீது அரசு பேருந்து மோதியதில் அவரது இடது கணுக்கால் முறிந்தது. இதையடுத்து அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த சாலையில் 2 வேகத்தடை அமைக்க வேண்டும் என தொடர்ந்து அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கும் நிலையில் அதை நெடுஞ்சாலைத்துறையினர் புறக்கணித்து வருவதால் இதுபோன்ற விபத்துக்கள் அடிக்கடி ஏற்பட்டு வருவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வந்தது. இந்த மழையின் காரணமாக இங்கு விளைவிக்கக்கூடிய மலை தோட்ட காய்கறிகளை அறுவடை செய்யாமல் விளைநிலங்களிலேயே விவசாயிகள் விட்டுள்ளனர். இதனால் கேரட், உருளைக்கிழங்கு, பூண்டு, பீன்ஸ் உள்ளிட்ட காய்கறிகளின் விலை தற்போது அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் உதகையில் விளைவிக்கக்கூடிய காய்கறிகளின் ஒன்றான முட்டைகோஸ் கடந்த சில நாட்களாக கிலோ ஒன்றிற்கு 30 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது மழையின் காரணமாக கிளைகோஸ் வரத்து குறைந்துள்ளதால் கிலோ 60 முதல் 80 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் இருந்து திருச்சுழி வழியாக காரைக்குளம் வழித்தடத்தில் செல்லும் அரசு பேருந்தை பள்ளிமடம் பேருந்து நிறுத்தத்தில் வேலைக்கு செல்லும் பெண்கள் நிறுத்த முயன்றபோது பெண்களுக்கு கட்டணம் இல்லை என்பதாலும் சாந்து தட்டு, மண்வெட்டி ஆகிய பொருட்களை கொண்டு வந்ததாலும் ஓசி பயணத்தில் பொருட்களை ஏற்றி வரக்கூடாது, அப்படி பொருட்களோடு ஏற வந்தால் பேருந்து நிற்காது என்றும் அலட்சியமாக பேருந்தை நிறுத்தாமல் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் கூறி அதிவேகமாக சென்று உள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பெண்கள் அதே பேருந்து காரைக்குளம் சென்றுவிட்டு மீண்டும் திரும்பி வந்தபோது ஊரணிப்பட்டி பேருந்து நிறுத்தம் அருகில் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை கண்டிக்கும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள கல்லார் அரசு பழப்பண்ணையில் மா, பலா, மங்குஸ்தான், ரம்பூட்டான், லிச்சி, வாட்டர் ஆப்பிள் உள்ளிட்ட பல்வேறு அரிய பழங்கள் உற்பத்தி செய்யப்பட்டு பராமரிப்பு செய்யப்பட்டு வருகிறது. தற்போது மங்குஸ்தான் பழ சீசன் துவங்கியுள்ளதால் மொத்தம் 202 மரங்கள் உள்ள நிலையில் அதில் 80க்கும் மேற்பட்ட மரங்களில் பண்ணையில் உள்ள ஊழியர்கள் அதனை அறுவடை செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அறுவடை செய்து வரும் பழங்களை இதுவரை இல்லாத வகையில் அரசு பழப்பண்ணையிலேயே ஒரு கிலோ 300 ரூபாய்க்கு சில்லறை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.